வாங்க உறவுகளே, நாங்கள் அமெரிக்கா வந்த புதுசில் எல்லா மொபைலுக்கும் நீங்கள் முன்னாடி பார்த்த மாதிரி ஒரு மெசேஜும் டோனும் வந்துச்சு. இது என்னன்னு என் ஹஸ்பண்ட்டை கேட்க, அதுக்கு பேர் தான் ஆம்பர் அலர்ட் மெசேஜ் டோன்னு சொன்னார். வாங்க, இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அமெரிக்காவில் டெக்சாஸில் 10 வயது சிறுமியான ஆம்பர் ஹேகர்மேன் 1996ஆம் வருஷத்தில் விளையாடி கொண்டிருந்த போது கடத்தப்பட்டு 4 நாள் கழித்து சடலமாக மீட்கின்றனர். தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க உருவானது தான் இந்த ஆம்பர் அலர்ட். ஒரு குழந்தை காணாமல் போனால் காவல்துறைக்கு தெரியப்படுத்திய சில நிமிடங்களில் கடத்தியவனின் ஏதாவது ஒரு அடையாளத்துடன் அந்த மாகாணத்தில் உள்ள கைபேசிக்கு தகவல் வரும். இப்படி தகவலை பதிவு செய்து 1186 குழந்தைகளை அமெரிக்காவில் இதுவரை மீட்டுள்ளனர். இப்படி நம்ம அரசாங்கமும் Hasini alert, Aarthi alert, Mishkin அலர்ட்னு ஏதாவது ஒரு அலர்ட்டை உருவாக்கலாம். அதன் மூலம் குழந்தை கடத்தலும் பாலியல் துன்புறுத்தலிலிருந்தும் விடுவிக்கலாம். கடத்தியவர்களுக்கு அச்சுறுத்தலும் தீவிர தண்டனைகளும் தரலாமே.